அதுல இந்த கிராமம் எந்த அரசாணை ஜியோ பென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அரசாணைப்படி எந்த ஆண்டு யூடிஆர் நடந்தது. இப்ப நிறைய பேர் இப்ப அப்பீலுக்கு வருவாங்க, சார் எனக்கு யூடிஆர் பட்டால தப்பு சார், எனக்கு ஏரிஜில தப்பு சார்ன்ட்டு. முதல்ல அங்க யூடிஆர் நடந்ததா, அதுக்கு முன்னாடி 72லயே மறுநில அளவை நடந்ததா, அந்த ஜாதகம் அங்க முதல் 4 லைன்ல எழுதியிருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் கரெக்டாக அப்ளை பண்ணணும். எதை தெரிஞ்சுக்கிட்டு அது கரெக்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்ளை பண்ணணும். அப்போ அந்த முன்பக்கத்துல கிராம வரலாற்று குறிப்புல அதுல முதல்ல ஜியோ அதை எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் இது இதற்கு முன்னாடி சிலபஸ்ல, ஸ்கூல் சிலபஸ் எப்படி மாறிக்கிட்டே இருக்கு, காலேஜ் சிலபஸ் மாறிக்கிட்டே இருக்கு, அது போல தமிழ்நாட்டோட நில நிர்வாக சிலபஸும் மாறிடும். அப்படி பழைய சிலபஸ்ல, எந்த சிலபஸ், பழைய ஜமீன் காலத்து சிலபஸ்ல இந்த கிராமம் ஜமீன் கிராமமா இனாம் கிராமமான்றத அது எஸ்டேட் கிராமம், ரயத் கிராமம்னு அதனுடைய வரலாறு அதில் எழுதியிருப்பாங்க. அதனுடைய வரலாறு அதில் தெரிஞ்சுக்கலாம்.
முன்பக்க வெள்ளக்காரி.
முன்பக்கம் கிராம வரலாற்று குறிப்பில் வெள்ளைத்தாளில் அவ்வளவும் பிரிண்டடு, வெள்ளைத்தாளில் எழுதப்பட்ட குறிப்புகள். நான் சொல்றது பிரிண்டட்ல எழுதியிருக்கோம், பிரிண்டட்ல அச்சாயே இருக்கும் எஸ்டேட் கிராமமா.
அதான் பிரிண்டட் ரெஜிஸ்டர்.
இப்ப சார் எனக்கு எஸ்எல்ஆர் இருக்கா ஆர்எஸ்எல்ஆர் இருக்கா, அது அந்த கதையெல்லாம் இதை பார்த்தா தான் தெரியும். இது ஜமீன் கிராமமா இனாம் கிராமமான்னு பார்த்தாதான் அது நமக்கு தெரியும். அப்போ அந்த கிராம வரலாற்று குறிப்பை பார்த்துக்கணும். கிராம வரலாற்று குறிப்பில் சில நேரங்களில் அந்த ஆறு ஏரி விவரங்கள், பாசன விவரங்கள், பரப்பு விவரங்கள், இந்த நிலத்தை அளப்பதற்கு முன்பு 800 ஏக்கர், அளந்த பிறகு 850 ஏக்கர் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கும். என்னது அதிகமாக இருக்கும். இப்போ புது சர்வேல அளக்கும் போது எழுதியிருப்பாங்க. அதை நல்லா கவனிக்கணும். அப்பதான் கிராம எல்லையோரம் உங்களுக்கு ஏதாவது நில சிக்கல் வரும்பொழுது பழைய பத்திரத்துக்கும் ரெவன்யூக்கும் பொருந்தாம போயிருக்கும், உட்காராது, டைட்டில் உட்காராத இடங்கள்ல இது போன்ற நேர்வுகளை கொண்டு போய் அங்க பொருத்தினா அது பொருந்திரும். கண்டுபிடிக்கிறது கிராம எல்லைகள் ஓரங்கள்ல நடக்கிறது இல்லை. ஒரு வழக்குல பெருந்துறையில வக்போர்டுக்காரங்க நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்த மாதிரி பத்திரத்தை பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்போ பெருந்துறையும் கருமாண்டி செல்லிப்பாளையமும் பக்கத்து பத்து கிராமம். 1911 அங்கே ஆர்எஸ்எல்ஆர் நடந்தது. அந்த ஆர்எஸ்எல்ஆருடைய கிராம வரலாற்று குறிப்பில் எழுதியிருக்கு, இதுல ஒரு 6 சர்வே நம்பர்கள் கருமாண்டி செல்லிப்பாளையத்துக்கும், கருமாண்டி செல்லிப்பாளையத்தில் இருக்கிற 4 சர்வே நம்பர்கள் பெருந்துறைக்கும் நாங்க மாத்திக்கிட்டோம் அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. அந்த ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணி நானு அங்க KKC பாலுன்னு ஒருத்தர் இருந்தார், பெருந்துறையில எம்எல்ஏவா நின்னார் கொங்கு கட்சியில. அவர்கிட்ட அண்ணன் இதை மாதிரி இதுல இருக்கு, இது என்ன பண்ணணும்னா அவன் எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டான், இப்போ நமக்கு பெருந்துறைக்கு கொடுத்துருக்காங்க, நாம சும்மா அடிச்சு விடுவோம், அந்த நம்பர்லாம் கருமாண்டி செல்லிப்பாளையத்துக்கு போயிடுச்சு, நீ எங்களை டார்ச்சர் பண்றேன்னு சொல்லி இதை ஜெராக்ஸ் எடுத்து பெட்டிஷனை கவர் பண்ணி அனுப்பி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒழுங்கா ப்ராப்பரா சர்வே பண்ணி ஒழுங்கா நோட்டீஸ் கொடுங்கன்னு சொல்லி பெண்டிங் நின்று போச்சு. உங்களுக்கு எங்க எந்த தகவல் பயன்படும்னு தெரியாது. ரைட்டுங்களா?
இந்த மாதிரி கிராமங்கள் மாத்துறது
அந்த கணக்குல அங்க இருக்கும் சர்வே பண்ணும்போது.
நிர்வாகத்துறையில் வருமா, சீர்திருத்தத்துறையில் வரும்?
சார் அது அந்தந்த டைம்ல, இதெல்லாம் 70க்கு அப்புறம் தான் இப்ப நான் சொன்னது. அந்த டைம்ல எல்லாம் ஒண்ணு, ரைட்டா? வெள்ளைக்காரன் காலத்துல பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கிராம வரலாற்று குறிப்புல இருக்கிற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு முன்கூட்டியே இருக்கும். இதே கிராம வரலாற்று குறிப்பு இப்ப யூடிஆர்ல இருக்கிற பெரிய ஆர்எஸ்எல்ஆர்ல இருக்கும், பழைய ஓஎஸ்எல்ஆர்ல இருக்கும், எஸ்எல்ஆர்ல இருக்கும், அதெல்லாம் எடுத்துக்கணும். சில நிறைய வழக்குகளுக்கு அது உதவும், இனாம் சிக்கல்களுக்கு, பிரச்சனைகளுக்கெல்லாம் அது உதவும். வெறுமனே நேரா போறது, சர்வே நம்பர் 10 அந்த பக்கத்தை மட்டும் பாக்குறது, பரப்பு யார் பேர் இருக்கிறது பாக்குறது, வந்துடுறது. ஆனா அவங்க வரக்கூடாது. அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சும்மா நுனிப்புல் மேயுறது, ஆளே மேயறது இல்லை. என்கிட்ட ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு வருது, இது சொத்தை வாங்கலாமான்ட்டு. இதெல்லாம் எடுத்துட்டு வான்னு நான் எழுதி கொடுத்துட்டானாலே விவோ எனக்கு ஃபோன் பண்ணி எதுக்கு சார் இவ்வளோ கேட்குறீங்கன்னு. என்னது சார் கருத்து கொடுக்கணும் சார், நீங்கள் தான் எழுதி வச்சிருந்தீங்களான்ட்டு. ஒழுங்கா செக் பண்ணணும், ரைட்டுங்களா? ஆக முன்னாடி இருக்கிற கிராம வரலாற்று குறிப்பு கண்டிப்பா வேணும். பின்பக்கம் கூட்டுப்பட்டா விவரதாரர் பட்டியல் இருக்கும். என்ன இருக்கும்? கூட்டுப்பட்டா விவரதாரர் பட்டியல் இருக்கும். கூட்டுப்பட்டா விவரதாரர் பட்டியல்னு இருக்கும். அதுல இந்த பக்கம் ஏ ரிஜிஸ்டர்ல ஒரு சர்வே நம்பரை போட்டு 2 பேர் 3 பேருக்கு மேல எழுத முடியாது. எழுதுனா என்ன ஆகும்னா அப்படியே கீழே கீழே வந்துடும். அந்த நம்ம இப்ப கம்ப்யூட்டர்ல எக்ஸல் போடும்போது ஒரு கட்டத்தை புதுசாக கரெக்டாக இழுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கட்டத்தை சின்னதாக்கிக்கலாம். அதில் அப்படி பண்ண முடியாது. ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கணுன்றதுனால 3 பேருக்கு மேலே போடுறதில்ல. மீதி எல்லாம் ஒரு ஸ்டார் போட்டு வச்சிருவாங்க. என்னது? ஒரு ஸ்டார் போட்டு பின்பக்கம் பாருங்கன்றவாங்க. பின்பக்கம் போனால் அதில் 20 பேர் பேர் இருக்கும். என்ன இந்த 3 பேர் தான் ஓனர்னு நினச்சிடக்கூடாது. பின்னாடி 20 பேர் பேர் இருக்கும், அவ்வளோ பேரையும் எடுக்கணும். அப்போ ஜாயிண்ட் ஓனர் இருந்தா அது தனியா விவரமா ஏ ரிஜிஸ்டர்ல பின்னாடி புத்தகத்துல இருக்குன்னு அர்த்தம். அடுத்து அந்த கடைசி காலத்துல அனாதீனம்னு இருக்கும். அனாதீனம்னா தனிப்பட்ட பிரைவேட் ஹோல்டர்கிட்ட இருந்து அரசுக்கு வந்துச்சுன்னு அர்த்தம். புறம்போக்குனா ஆரம்பத்தில இருந்தே அது அரசு நிலம். அனாதீனம்னா அது ஒரு தனியார் கைவசம் இருந்து அது தனியார் வசம் மாறினது, அரசு வசம் மாறினது. அப்ப அங்க ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் நடந்திருக்கு, ஏதோ ஒரு சீலிங் நடந்திருக்கு, ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் சட்டம் வந்திருக்கு, அதன்படி அது அனாதீனமா ஆயிருக்கிறது அப்படி என்பதை நாம அதை புரிந்துக்கணும். அந்த கடைசி காலத்துல இன்னைக்கும் மைனர் இனாம்னு இருக்கு. மைனர் இனாம் ஒழிச்சாச்சு. கடைசி காலத்துல மைனர் இனாம்னு இருக்குது. சேலத்துல மேட்டூர்ல குளத்தூர் கிராமத்துல இன்னைக்கும் மைனர் இனாம்னு இருக்குது. தூத்துக்குடியில கட்டுக்குத்தகைன்னு இருக்குது. என்னது?
கட்டுக்குத்தகை.
கட்டுக்குத்தகையெல்லாம் ஒளிஞ்சு போச்சு. ஆனாலும் ஏ ரிஜிஸ்டர்ல பழைய சிலபஸ் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கான்.
கட்டுக்குத்தகை.
ரைட்ல? ஏ ரிஜிஸ்டர்ல காலாவதியான சிலபஸ் இது எழுதி வச்சிருக்கான். காயர் போர்டுன்னு எழுதி வச்சிருக்கான். சொன்னோம் இல்லையா? காயர் போர்டுன்னு எழுதி வச்சிருக்கான். நீர்நிலையே இருக்காது, நீர்நிலைன்னு எழுதி வச்சிருக்கான். என்னது? பூமியில நீர்நிலையே இருக்காது, நீர்நிலைன்னு எழுதி வச்சிருக்கான். இப்படி குறிப்புகள் ஒழுங்கா பாருங்க. நிறைய குறிப்புகள் நமக்கு எதிராக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அந்த குறிப்பு களத்தை மிக முக்கியமாக பார்க்கணும். இப்போ ஒரு அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேட்டிலேயே இவ்வளோ விஷயத்தை பார்க்கணும். இவ்வளோ ஒரு சொத்து வாங்க போறீங்க, அந்த ஊரை பத்தி பார்க்க போறீங்கன்னா இவ்வளோத்தையும் பார்க்கணும். 2Jக்கு போறீங்க, என்னது 2Jக்கு போறீங்க, லென்ஸ் பவர்ஃபுல்லான லென்ஸ் எடுத்துட்டு போகணும்.
பூஜை
என்னது? பென்சில்ல எழுதி வச்சிருப்பாங்க. என்னது?
பென்சிலில் தான் இருந்துச்சு.
அது அழிஞ்சு போயிருக்கும். லென்ஸ் பார்த்தா தான் தெரியும். இப்படி பார்த்தீங்க சூரிய வெளிச்சத்துல ஒன்றும் தெரியாது, வந்துருவீங்க. ரைட்டுங்களா? ஒரப்பம்னு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு ஊர் இருக்கு, பர்கூர் தாலுகால. அது ஒரப்பம். ஒரப்பம் யாரும் இருக்கீங்களா? ஒரப்பம்னு ஒரு ஊர் இருக்கு.
மொரப்பூர்னு இருக்குது.
ஒரப்பம், ஒரப்பம், ஒரப்பம் ரைட்டுங்களா? பர்கூர் தாலுகால இதுல இருக்கு. அது ஒரு காலத்துல ஒரு பெரிய நிலச்சுவாழ்ந்தாரோட நில கிராமமா இருந்தது. அந்த நிலச்சுவாழ்ந்தாருக்கு சந்தைய லீசு கொடுத்துக்கிறாங்க அரசு. என்னது?
சண்டே சண்டே
நிலச்சுவாழ்ந்தாருக்கு சந்தை, ஊர் சந்தை வரும்ல, அது அவருக்கு லீஸுக்கு எடுத்திருக்காரு. அவரு அந்த காலத்துல கட்டியிருக்கிறாரு. ரைட்டுங்களா? ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்ல லீஸுக்கு ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்ல 26ன்னு எழுதி வச்சிருக்காரு பென்சில்ல. என்ன இருக்கு?
26 26
பென்சில்ல தான் எழுதிருக்கு. ரொம்ப லைட்டா அந்த காலத்துல எழுதுனது பென்சில் எழுதிருக்கு. ஆனா யூடிஆர்ல, அந்த யூடிஆர்ல 26ன்னு எழுதிருக்கு. யூடிஆர்ல இந்த இவர் பேரே வந்திருக்கு. இவரே லீஸுக்கு தான் எடுத்தாரு, அது அரசு இடம். ஆனா அடுத்து யூடிஆர்ல வந்தவன் அவர் பேரையே போட்டான். யார் பேரை? லீஸுக்கு எடுத்தவர் பேரே போட்டான். சண்டை ரொம்ப காலமா வச்சுட்டு இருக்கிறோம், அவர்கிட்ட தான் நாங்க அன்னையில இருந்து வாடகை கொடுத்துட்டு இருக்கோம் சார் 50 வருஷமா. இப்ப அவன் என்ன சொல்றான், காலி பண்ணு, நான் இதுல வந்து காம்ப்ளெக்ஸ் கட்ட போறேன், இது ஏன் இடம்ட்டான். ஏன்னா கணக்குல அவர் பேர் வந்துருச்சு.
ஆமா.
இந்த சங்கத்துக்காரெல்லாம் கூப்பிட்டு இது என்னன்னு பாருங்க ஏன்னோடனே நான் போய் பார்த்தேன். இவங்கெல்லாம் போய் பார்த்தாங்க, ஏறி எடுத்துட்டு ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. அதுல அவர் பேர் தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியல. புக்கா போய் பார்த்து அப்படி லென்ஸ் வச்சு பாக்குறேன், பென்சில்ல 26 அப்படின்னு இருக்கு. வெறும் நம்பர் தான் எழுதி வச்சிருப்பாங்க, கண்டுபிடிச்சிடணும். அதெல்லாம் ரெவன்யூ ஸ்டாண்டிங் அட்ரஸ் நம்பர். என்னது? Revenue standing address number. டக்குனு குத்தகை மாஸ்டர் லீஸ் ரெஜிஸ்டர்னு ஒண்ணு இருக்கு. என்னது?
அது உடனே ஐயா ஸ்பாட்லேயே இன்னொரு ஆர்டிஐ போட்டு எனக்கு மாஸ்டர் ரிலீஸ் ரெஜிஸ்டர் எடுத்து கொடுக்குறேன்னா, எடுத்து கொடுக்குறேன்னா ரெஜிஸ்டர். அதெல்லாம் நான் சொல்றேன் என்னென்ன கேட்கணுன்ட்டு, இது ஃப்ளோவில் வருது. அந்த மாஸ்டர் ரிலீஸ் ரெஜிஸ்டர்ல இவர் குத்தகை எடுத்த விவரம் ஆர்டர் அங்க இருக்கு.
இருக்கு.
டேய் புண்ணாக்கு, நீயே குத்தகைக்காரன், உன் பேர் ஏரிஸ்ல வந்து தப்பு, இது இவங்களுக்கே கொடுக்குன்னு சொல்லி இப்ப அது பஞ்சாயத்தா ஓடிட்டு இருக்கு. பெருமளவுல முஸ்தி போட வேலை பார்த்தாரு. அது பெருமளவுல பெரிய சந்தோஷமா வேலை பார்த்தாரு. ஒத்தையா ஒரு லென்ஸ் காட்டி கொடுத்துருச்சு. என்னது?
26 காட்டி
பென்சில்ல எழுதியிருக்கிற குறிப்புகள் எல்லாம் முக்கியமான குறிப்புகள், ரகசியமான குறிப்புகள். ஏதோ ஒரு சீனியர் அதிகாரி என்ன பண்ணுவான், விவரம் தெரிஞ்ச அதிகாரி கண்டுபிடிச்சிருவான். ஆனா ஓப்பனா எழுத மாட்டான். என்னது? ஏ ரிஜிஸ்டர்ல இருக்கிற வில்லங்கத்தை ஏதோ ஒரு சீனியர் அதிகாரி கண்டுபிடிச்சா ஓப்பனா தெளிவா சிகப்பு பேனால எழுத மாட்டாங்க. பென்சில்ல எழுதி வச்சு அதிகாரிகளுக்குள்ள புரிஞ்சுக்கிற மாதிரி. உங்களுக்கு புரிஞ்சுங்களா?
பரிபாஷை.
பரிபாஷையில பென்சில்ல இருக்கும். அதனால ஆ பதிவேட்டுல பென்சில்ல ஏதாவது இருக்கான்னு பாருங்க.